போன வீடியோவில் சிவராத்திரியோட மகிமையையும் நாம் ஏன் விரதம் இருக்கணும் அப்படிங்கிறதையும் நாம் பார்த்தோம். இந்த வீடியோவில் 4 கால பூஜையையும் அதனுடைய பலன்களையும் நாம் பார்த்து தெரிஞ்சுப்போம். மகா சிவராத்திரி வழிபாடு பல்வேறு பலன்களை வாரி வழங்குவதாக ஆன்மீக சான்றோர்கள் கூறுகிறார்கள். புராணங்களிலும் இந்த சிவராத்திரி தினத்தில் 4 காலங்களிலும் பூஜிக்கும் முறையும் அதனால் கிடைக்கும் பலன்களையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. முதல் கால பூஜை மாலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை நடைபெறுது. ஜோதி வடிவாக நின்ற ஈசனின் முடியை தேடி அன்னப்பறவையாக சென்ற பிரம்மதேவனால் ஈசனுக்கு செய்யப்படும் பூஜை இதுவாக கருதப்படுகிறது. இதனை முதல் ஜாமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலகட்டத்தில் இறைவனுக்கு பஞ்சகவ்யம் கொண்டு அபிஷேகம் செய்வது வழக்கம். அதோடு சந்தனமும் சிவபெருமானுக்கு பூசி விடுவார்கள். மஞ்சள் நிற பொன்னாடையும் அணிவிப்பார்கள். அதன் பிறகு வில்வத்தால் அலங்காரம் செய்வார்கள். தாமரை பூவால் அர்ச்சனையும் செய்வார்கள். நைவேத்தியமாக பாசி பருப்பு பொங்கல் படைப்பார்கள். ரிக்வேதம், சிவபுராணம் போன்ற நூல்களை பாராயணம் செய்வார்கள். பின்னர் நெய் தீபத்துடன் வழிபடும் இந்த முறை இந்த முதல் கால வேளையில் சிவபெருமானை வழிபட்டால் பிறவி பிணி நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இரண்டாம் கால பூஜை இரவு 9 மணி முதல் நள்ளிரவு 12 மணி வரை சிவபெருமானின் திருவடியை தேடிச் சென்ற மகாவிஷ்ணுவால் ஈசனுக்கு செய்யப்படும் பூஜையாக இது கருதப்படுகிறது. அப்போது இறைவனுக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்யப்படும். பச்சை கற்பூரம் பன்னீர் சேர்த்து அரைத்து சாத்தப்படும். வெண்பட்டு ஆடை அணிவித்து அலங்காரம் செய்வது உண்டு. வில்வம் தாமரை பூவால் அலங்காரமும் செய்யப்படும். துளசி கொண்டு அர்ச்சிக்கப்படும். நைவேத்தியமாக பாயாசம் படைக்கப்படும். யஜுர்வேதம் 8ஆம் திருமுறையில் கீர்த்தி, திருவகவல் ஆகியவை பாராயணம் செய்யப்படும். நல்லெண்ணெய் தீபத்துடன் பூஜை நடைபெறும். இந்த கால வேளையில் சிவபெருமானை வழிபட்டால் செல்வ செழிப்பு ஏற்படும் என்பது ஒரு நம்பிக்கையாக கருதப்படுகிறது. மூன்றாம் கால பூஜை நள்ளிரவு 12 மணி முதல் அதிகாலை 3 மணி வரை நடைபெறும். பார்வதி தேவியான பராசக்தி சிவபெருமானுக்கு செய்யும் பூஜையே இதுவாகும். இந்த காலத்தில் இறைவனுக்கு தேன் அபிஷேகம் செய்வர். பச்சை கற்பூரம் சாத்துவர். மல்லிகை வில்வ இலை கொண்டு அலங்காரம் செய்வது உண்டு. சிவப்பு வஸ்திரம் சிவனுக்கு அணிவார்கள். வில்வ இலை கொண்டு அர்ச்சனை செய்வது உண்டு. எள் அன்னம் நைவேத்தியமாக படைப்பது உண்டு. சாமவேதம் 8ஆம் திருமுறையில் திருவண்டக பகுதி பாராயணம் செய்வார்கள். நெய் தீபத்துடன் பூஜை நடைபெறும். இந்த மூன்றாம் ஜாம பூஜையை லிங்கோத்பவ காலம் என்றும் சொல்வார்கள். இந்த காலத்தில்தான் சிவபெருமானின் அடிமுடியை காண்பதற்காக பிரம்மனும் விஷ்ணுவும் சென்றதாக கூறப்படுகிறது. இந்த நேரத்தில் சிவனை பூஜிப்பதால் எந்த தீய சக்தியும் நம்மை அண்டாது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் தேவையில்லை. அடுத்து நான்காம் கால பூஜை அதிகாலை 3 மணி முதல் 6 மணி வரை 33 கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் பூத கணங்களும் மனிதர்களும் அனைத்து ஜீவராசிகளும் சிவபெருமானை பூஜிக்கும் நேரமாக இதை கருதுகின்றனர். இந்த நேரத்தில் சிவனுக்கு குங்குமப்பூ சாற்றி கரும்புச்சாறு மற்றும் பால் அபிஷேகம் செய்வது மிகவும் முக்கியம். பச்சை அல்லது நீல நிற வண்ணமுடைய ஆடைகளை அணிவிப்பது மிகவும் முக்கியம். நந்தியாவட்டை பூவால் அலங்காரம் செய்வது வழக்கம். அல்லி நீலோற்பவம் மலர்களால் அர்ச்சனையும் செய்வார்கள். நைவேத்தியமாக சுத்தன்னம் படைப்பார்கள். அதர்வண வேதம் 8ஆம் திருமுறையில் போற்றி திருவகவல் பாராயணம் செய்வது உண்டு. தூப தீப ஆராதனைகளுடன் பூஜையும் நடைபெறும். இந்த காலகட்டத்தில் சிவபெருமானை பூஜிப்பவர்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகமாக நம்பப்படுகிறது. இன்னைக்கு பார்த்த இந்த 4 கால பூஜைகளையும் நாம கண்டிப்பாக கோவிலுக்கு போய் சிவராத்திரி அன்னைக்கு பார்க்கணும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் தேவையில்லை. அப்படி பார்த்தாதான் நாம் நினைச்ச காரியம் கண்டிப்பாக வெற்றி அடையுங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் தேவையில்லை. இன்னைக்கு பார்த்த இந்த ஒரு தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புறேன். இந்த shivaratri 2025 இதை யாருமே தவறுவிடக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா இதை நிறைய பேருக்கு பகிர்ந்து விடுங்க. அப்போ தான் அந்த 4 கால பூஜையை மற்றவங்களும் பார்ப்பாங்க. நன்றி.